தர்மத்தை கேட்டு, மர்ம மரணத்தில் இருக்கிற நீதியை கேட்டு, நீதியை கேட்டு என்று குரல் எழுப்பியிருக்கிறோம். இந்த நீதியை கேட்டு முதல் கட்டமாக குரல் எழுப்பியிருக்கிறோம். அடுத்ததாக பாவிகளே, என்ன நடக்க போகிறது? இந்த கட்சியை, இந்த ஆட்சியை காப்பாற்றுவதற்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இயக்கத்தை கண்டபோது, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இயக்கத்தை காட்டிய போது எம்பிக்கள் இல்லை, எம்எல்ஏக்கள் இல்லை, மந்திரிகள் இல்லை, சாதாரண எம்ஜிஆரும் விரல விட்டு எண்ணக்கூடிய விரல விட்டு எண்ணக்கூடிய அம எம்எல்ஏக்கள் தான். ஆனால் லட்சோப லட்சம் தொண்டர்கள் என்றிருந்தார்கள். அப்பொழுதுதான் புரட்சி தலைவர் சொன்னார், ஒரு இயக்கத்தை நாடி நரம்பு தொண்டன். அந்த தொண்டன் ஆடினார் கழகம் ஆடும், அந்த தொண்டன் அடங்கினார் கழகம் அடங்கிவிடும். இயக்கத்தின் மையமண்டபம் தொண்டன் தான், மாளிகையின் முகப்பும் அவன் தான், கொடிக்கம்பம் நடுபவரும் அவன் தான், கொடி ஏற்றுபவரும் அவன் தான், அடி படுகிறவரும் அவன் தான், அடி குழுக்கிறவரும் அவன் தான். அப்படிப்பட்ட தொண்டர்களை நம்பிதான் அன்று எம்ஜிஆர் தொடங்கினார். இன்று மரியாதைக்குரிய அருமை அண்ணன் ஓபிஎஸ் தொடங்கியிருக்கிறார். ஓபிஎஸ் தொடங்கி இருக்கிற தர்ம யுத்தம் குடும்ப அரசியலுக்கு, மாஃபியா கும்பலின் நாயகர்கள் அம்மாவுடைய சொத்துக்கள் எல்லாம் அபகரித்து விட்டு, அம்மா தந்த தன்னோடு நடித்து சம்பாதித்த பணத்தை அபகரித்து விட்டு, இன்றைய தினம் ஆஸ்பத்திரியில் அம்மா இருக்கின்ற பொழுது ராத்திரி பதினோரு மணிக்கு நேரடியாக போய்ஸ் தோட்டத்திற்கு வந்து போய்ஸ் தோட்டத்தில் இருக்கிற பொருட்களை எல்லாம் களவாடி அவர் அவர் வீட்டுக்கு அனுப்பிய செண்டாடிதான் இந்த பூலாந்தேவி Sasikala. நான் நண்பர்களை உங்களுக்கு மிக தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். இதோடு மட்டுமல்ல, இதோடு மட்டுமல்ல, இந்த பாவிகள் புரட்சி தலைவி அம்மா இடத்தில் ஒரு சட்டைக்கு மறு சட்டை இல்லாத நட்ராஜனும், ஒரு வாடகை வீட்டில் இருந்த நட்ராஜனும் தினகரனும் தினகரனும் இன்றைய தினம் நீங்கள் ஓணுமென்னா போய் பார்க்க வேண்டும் அவங்க வீட்டை. அவ்வளோ பெரிய மாட மாளிகை தான். சாதாரண வேட்டி கட்டிக்கிட்டு இருந்த அவன் பேர் என்ன? சுதாகர் தான், திவாகர். அந்த சுதாகர் என்ற கொரில்லாவுக்கு க கல்யாணம் பண்ண போய் தான் அம்மாவுக்கே இந்த வழக்கு. இந்த Sasikala வால் எத்தனை அண்ணா திமுக தொண்டர்கள் பலியாக்கப்பட்டார். அதில் நானும் ஒருவர்.
நான் மட்டுமில்லை, அருமையண்ணன் ஓபிஎஸும் ஒருவர், அருமையண்ணன் பி எச் பாண்டியனும் ஒருவர். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன், பாதிக்கப்பட்டோர் பட்டியலில் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இந்த சண்டாளி எனக்கே ஆசை காட்டினான், நான் வாரிய தலைவர் தரேன். என்னது வாரிய தலைவர்? நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், எனக்கு வாரியரும் வேணாம், நான் வாரியவும் வேணாம். எனக்கு என் தாய் கொடுத்த ஒரே ஒரு பதவி அவைத்தலைவர். அதை எவன் எடுத்தாலும் நான் அவன் ஆண்டவராயிருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டேன் என்று அண்ணே சொன்னேன். இது ஏன் சொல்கிறேன் என்றால், இது நான் கேட்கவில்லை. என் தாய் புரட்சி தலைவி, நான் கீழே உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் செயற்குழுவில். அப்பொழுது அழை அப்பொழுது நான் கூட கவனிக்கவில்லை. பக்கத்தில் இருந்தவர் சொன்னார்கள், மதுசூதனை அவைத்தலைவராக அறிவிக்கிறேன். இந்த கொலை கூட்டம் கே ஆர் பி மணிமுடியனை அறிவித்தார். ஆனால் அவர் அறிவித்தார், அவர் திட்டம் போட்டார்கள். ஆனால் அம்மா உடனடியாக வந்த உடனே மதுசூதன் அண்ணா திமுகவின் அவைத்தலைவர். அப்படிப்பட்ட தலைவியை சாகடித்து விட்டார்களே இந்த சண்டாளர்கள். நான் அருமையண்ணன் பொன்னையனை தெளி அருமையண்ணன் பி எச் ஓபிஎஸ் அவர்கள் கேட்டுக்கொள்கிறேன், இந்த தர்ம யுத்தத்தோடு இதோடு முடிக்கக்கூடாது. இந்த தர்மத்தை யுத்தத்தை இதோடு முடிக்கக்கூடாது. இவர்கள் மாஃபியா கும்பலின் சொத்துக்கள் அனைத்துமே பறிமுதல் செய்ய வேண்டும். எப்படி இருந்தார்கள் இந்த குடும்பம்? அம்மா இடத்தில் வருகிற பொழுது அவர்கள் சொத்தின் மதிப்பு எவ்வளவு, இன்று எவ்வளவு? எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூன்றில் புரட்சி தலைவர் நடத்தினாரே அந்த மாபெரும் ஆர்பா போராட்டம். அது போன்று முதல் ஆளுநரை பார்ப்போம், அதற்கு பின்னாலே குடியரசுத் தலைவரை பார்ப்போம், அதற்கு பின்னால் மரியாதைக்குரிய தமிழக இந்தியாவின் இந்தியாவின் பிரதமரை சந்திப்போம். சந்தித்து விட்டு விளக்கமா போட்டு அதற்கு பின்னால் வழக்கறிஞர் குரூப்பை வைத்து வழக்குகள் போட்டு அவங்க குடும்ப சொத்துக்களை பறிமுதல் செய்து அதை அண்ணா திமுகவுக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். அதுதான் என்னுடைய கருத்து. அண்ணனுடைய பேச்சுக்கு வளவிடு வழிவிட வேண்டியது என்னுடைய கருத்து, கடமை கடமை. ஆகையால் இத்தோடு என்னுடைய பேச்சை முடித்துக் கொள்கிறேன். இந்த மாஃபியா கும்பலை ஒழிக்கிற வரையிலும், இந்த கொள்ளை கூட்ட தளபதிகளை ஒழிக்கும் வரை நாம் ஓயக்கூடாது, உறங்கக்கூடாது. இப்படை தோக்கின் எப்படை வெல்லும் என்ற வரலாற்றை உருவாக்குங்கள்.